கள்ளக்குறிச்சியிலிருந்து, அதாவது விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து கப்பியாம்புலியூர், அவர் சொந்த ஊர் கப்பியாம்புலியூர், விழுப்புரம் மாவட்டம், அங்கிருந்து வந்திருக்காங்க. ஐயா அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். இப்போ அவங்களுடைய சிறப்பான கருத்துக்களை பதிவு பண்ண வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ ஆஞ்சநேயமதி பாடலானம் காஞ்சனாத்ரி கம்னியா விக்ரமம் பாரியா ரமலாவாசனம் பாவயாம் பாமன நந்தனம் யாத்திரையாத்திரை அநாதகதம் தாத்திரே கிருதம் காஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபுரலோச்சனம் மனோஜவம் மாருதம் துல்லிய வேதம் ஜிதோந்தரியம் புத்திமதம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானராத யுத முக்கியம் ஸ்ரீராம நிர்வாத்தியம் ஆரோகதா அஜட்யாயம் வாக்படுத்த அனுமத் மரணத் பவத்தே. ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம். மரியாதைக்குரிய காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக திருச்சி மாவட்டத்திலே சிறப்பாக மூன்றாவது முறையாக கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள ராக்போர்ட் ராஜா அவர்களுக்கும் விஜயன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ரோஷன் பொருளாளர் அவர்களுக்கும் துணை செயலாளராக சரவணகுமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆறுமுகன் ஐயா அவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் பிறகு இந்த கருத்தரங்கத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற நமது மோகனூர் ஐயா ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் மதுரையிலிருந்து வந்திருக்கின்ற நன்மணி ஐயா அவர்களுக்கும் மற்றும் இப்பொழுது நட்சத்திர பேச்சாளராக சிலர் பேசி சென்று உள்ளவர்களுக்கும் திரும்ப நட்சத்திர பேச்சாளராக அழைத்து பேச இருப்பவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது சிலருடைய பெயர்கள் எனக்கு மனதில் வரவில்லை, அதனால நமது பெயரை கூறவில்லை என்று யாரும் தவறாக எண்ண வேண்டாம். போக போக அனைவருடைய பெயரும் மனதில் பதிய பதிய ஒவ்வொரு பெயர்களாக அவர்களை மரியாதை நிமித்தமாக பேசுவேன் என்று கூறுகிறேன். இப்பொழுது நான் பேசவிருப்பது என்னவென்றால் புதனை பற்றி, அதாவது புதனின் உயர்வும் உச்சமும் என்ற தலைப்பிலே ஒரு சிறிய உரையை நான் உங்களுக்கு உரையாற்ற இருக்கின்றேன் இந்த கருத்தரங்கத்தில். அதாவது பாருங்க, புதன் ஒரு குழந்தை கிரகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். கரெக்ட் தாங்க, குழந்தை கிரகம் தான். அந்த குழந்தை கையில ஒரு பொருளை கொடுத்தா இளங்குழந்தையா இருந்தா அப்படியே பிடிச்சிக்கும், விடாது. அதே கொஞ்சம் வயது முதிர முதிர என்ன பண்ணுனா எதையாச்சும் ஒண்ணு சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அதிகமா பாருங்க, இந்த செல்லை அதிகமா நோண்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்க தான் நோண்டுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க அந்த இந்த மிதுன ராசி, மிதுன லக்னம், கன்னி ராசி, கன்னி லக்னம், புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திர காலில் சாரம் வாங்கிய ஜோதிடர்கள் இல்ல ஜாதகர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமா விமான பயணம் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, சரி விமான பயணம் எல்லாரும் போக முடியுமா அப்படின்னா எல்லாரும் போக முடியுமான்றதெல்லாம் இல்லை, நமக்கு மனம் இருந்தால் போகலாம். இதெல்லாம் வந்து 100%லாம் சொல்லக்கூடாது, ஒரு 85% 75% சொல்லிக்கலாம், இதெல்லாம் நடக்கும். அதே போன்று அப்படி விமானத்தில் போக முடியல அப்படின்னா இவங்கெல்லாம் பாருங்க, தொடர்வண்டி பயணம் அதிகமாக செய்வாங்க. தொடர்வண்டி பயணம்னா அதாவது ரயில் பயணங்கள் அதிகமாக பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுக்கு இதெல்லாம் விருப்பமாக இருக்கும். அடிக்கடி சுற்றுலா செல்லுவாங்க. அடிக்கடி வந்து அதாவது திக்கு விஜயன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு அடிக்கடி இடமாற்றம், அதாவது இடமாற்றம் அதிக அவங்க வச்சுக்கிற பொருளெல்லாம் மாற்றி மாற்றி செய்யறது, ஆலோசனை அதிகமாக செய்யறது. அதே மாதிரி இந்த புவன் சம்பந்தப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா தினம் படிப்பாங்க. தினம்னா என்ன தெரியுங்களா? சுருக்கெழுத்து முறை. அதாவது இவ்வளோ நீள வார்த்தையை இப்போ வந்து காவேரி சங்கம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து KAV அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுதான் சுருக்கெழுத்து முறைங்க. நமக்கும் அதே மாதிரி தான். இப்போ நாராயணசாமினாக்கா NS போட்டால் சரியா போச்சு, விநாயகமூர்த்தினாக்கா NMR போட்டால் சரியா போச்சு. இதை மாதிரி சுருக்கெழுத்து முறையை பயன்படுத்தக்கூடிய ஒரு கிரக நிலையை பிறந்தவர்கள் தான் இதெல்லாம் செய்வாங்க. அதே போன்று தெய்வ பக்கத்துலாம் பாருங்க, குழந்தைங்க வந்து எதை சொன்னாலும் அப்படியே செய்யும். நம்ம சாமி கும்பிட்டா அதுவும் கும்பிடும், நம்ம அழுது காமிச்சா அதுவும் அழுவோம், நம்ம ஆடி காமிச்சா அதுவும் ஆடி காமிக்கும். இதே போன்றுதான் அந்த கதை, கட்டுரை, நளினம், நாட்டியம், இசை இதெல்லாம் வந்து இந்த புதனுடைய ஆதிக்கம் உள்ளவர்கள்லாம் கேட்பாங்க. அதிகமாக பாருங்க, புதன் ஆதிக்கம் உள்ளவங்களாம் அதிகமாக வந்து இந்த மியூசிக்கு இசை சம்பந்தப்பட்ட ராக நிகழ்வுகளே அதிகமாக கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கிறதுல பார்த்தீங்கன்னா அவங்களாம் சலிக்கவே மாட்டாங்க. படிக்கிறதுனாக்க அவங்களுக்கு வந்து ஒரு ஈஸியாக இருக்கும். அதாவது பொழுதுபோக்காக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாச்சும் ஒரு ஆவணங்களை பதிவு இருந்தாலும் சரி, அவங்கள போல யாராலும் சொல்ல முடியாது, பதிய முடியாது. மனதில் சிந்தனை அப்படியே இருக்கும். அதே போன்று அவர்கள் ஒரு ஆவணம் எழுதுகிறார்கள் என்றால் சொன்னா மட்டும் போதும், உங்களுடைய முகவரி தான் அவங்களுக்கு தேவை. நீங்க சொல்ல வேண்டிய ஆவணத்தை சொன்னா போதும், அவங்களே அதுக்கு சரத்து ரீசன் எல்லாமே போட்டு ஈஸியா அதை பதிவு பண்ணி கையால் என்ன கையால் எழுதி கொடுப்பாங்க. இல்லைனாக்கா தட்டெழுத்து முறையில பதிவு செய்தனா தட்டெழுத்து முறையில பதிவு செய்வாங்க. இவங்கெல்லாம் இந்த புதன் சம்பந்தப்பட்டவர்கள் செய்வாங்க. புதன் வந்து பறக்கும் கிரகம், சந்து பொந்து எல்லாத்துக்கும் போயிட்டு வரும். இதுக்கு வந்து தடையே கிடையாது. இதை வந்து இதை மாதிரி ஒரு கிரக அமைப்பு உள்ளவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுக்கு தான் சொல்றது, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் கெடவே கூடாது. சூரியன் சந்திரன் கெட்டு போச்சுன்னா அவங்க வந்து என்னன்னா ஒரு 4 மணிக்கு வந்தா 8 மணி தான் வருவாங்க. 10 மணிக்கு வந்தாக்க ஒரு 3 மணிக்கு வருவாங்க. அவங்ககிட்ட பஞ்சுவாலிட்டி இருக்காது. அதே சூரியன் சந்திரன் நல்ல சுபத்துவமாவோ திக்பலத்தோட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன டைமுக்கு கரெக்டாக அவங்களால வந்து நிற்க முடியும். அவங்க வந்து முதல்ல உட்காந்துருப்பாங்க. அதாவது ஒரு பெரிய பிரமுகராக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னாக்கா சொன்ன டைமுக்கு முன்னாடியே வந்திருப்பார். அவருக்கு உதவியாளராக இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா லேட்டாக வருவார். கேட்டால் அதற்கு அவருடைய காரணம் இல்லை, அந்த சூரியன் சந்திரன் கெட்டவர்களுக்கு தான் இப்படி இருக்கும். அதே மாதிரி சுறுசுறுப்பான கிரகம்னா அது வந்து புதன் தாங்க. புதன் மட்டும் நமக்கு வந்து அதை மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு சொல்லுவாங்க இல்லையா? எப்பவுமே வந்து இது வந்து பேச்சு முறைக்கு எடுத்துக்கலாம். அதே போன்று எந்த கிரகங்களும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதாவது அஸ்தாங்கம் நீச்சமாகாமல் இருக்கிறதோ, சுபத்துவம் பெற்றிருந்தாலோ, இல்லை சுபத்துவத்துடைய நட்சத்திரத்தை காலில் இருக்கலாமோ, இல்லை சுப நட்சத்திரங்கள் இல்லை சுப கிரகங்களால் பார்வை பெற்று இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் உயர்வையும் உச்சத்தையும் தொடும். அதே மாதிரி புதன் பார்த்தீங்கன்னா வந்து தனித்து இருப்பது மிக மிக சிறப்பு. யாருடைய சார்பும் இல்லாமல், யாருடைய ஆலோசனையும் யாருடைய சொந்தத்தையும் தொடாமல் இருந்துன்னு வச்சுங்களேன், அது வந்து தனிச்சு செயல்படக்கூடிய கிரகம். யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ இருந்தாலும் பாருங்க, ஒரு தலைமை நீதிபதியா இருக்காருன்னா புதன் வந்து ஆதிக்கம் இருக்கணும். அதுக்கு வந்து சனி பகவான் நட்பு கிரகமாக வர்றதுனால தான் பார்த்தீங்கன்னா நல்ல மேல்நிலை, அதாவது உயர் அதிகாரியாக உயர்நிலையில உச்ச நீதிமன்றத்தில் அவர் வந்து நீதிபதியாக இருப்பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உயர்வான அரசாங்க வழக்கறிஞராக இருப்பாருங்க. இவங்கெல்லாம் இதுக்கு காரணம் இந்த மாதிரி இருக்கும்போது என்ன எப்படி வருவாங்கன்னா, அதாவது சுக்கிரன் புதன் நட்பு, அதன் பிறகு சூரியன் புதன் நட்பு, சனி புதன் நட்பு, இது போன்ற கிரகங்கள் நட்சத்திரத்தில் சாரமோ நட்சத்திரங்களில் பரிவர்த்தனையோ ஆயிருந்ததுன்னா பேச்செல்லாம் தெளிவாக பேசுவாங்க. அவங்க பேச்செல்லாம் தடுமாறாது, திக்காது. ஆனால் தனித்த புதன் கூட ராகு இல்லை சந்திரன் சேர்ந்து இருந்தாருன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் திக்கி தான் பேசுவாங்க, ஆனால் சூதகமாக பேசுவாங்க. அதனால இந்த புதன் வந்து யாருக்கெல்லாம் ஆதிகமாக இருப்பாருங்க, புதன் வந்து சிந்திக்கக்கூடியும். அப்போ நீதிபதியாக இருக்கிற என்ன பண்ணுவார், ஒரு வழக்கறிஞர் விசாரிக்கிறத ஒரு வழக்கறிஞர் இன்னொரு வழக்கறிஞர் விவாதிப்பதை சிந்தித்து கொண்டே இருப்பார். அதே போன்று அது ஒரு சில வழக்கறிஞர்கள் வந்து புதன் ஆதிக்கம் பெற்றவங்க நல்லா பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த பேச்சில் வந்து தயக்கமே இருக்காது. அந்த மாதிரி உள்ள ஒரு வழக்கறிஞர்கள் தான் இந்த வழக்குகளை எளிதாக வெற்றி கொள்வார்கள். இதுக்கு குறிப்பாக சொல்ல போனா உங்களுக்கெல்லாம் வந்து யாராவது வழக்கு வம்பு இருந்ததுன்னா மிதுன ராசி மிதுன லக்கணத்துல யாரு இருக்காங்களோ, அதாவது நீதிபதியா இருந்தாலும் சரி, நீதிபதி நம்ம தெரிஞ்சிக்க முடியாது, ஆனா உங்களுடைய வழக்கறிஞரை தெரிஞ்சுக்கோங்க. யார் மிதுன லக்கணம் மிதுன ராசி கடக லக்கணம் கடக ராசியில இருக்காங்களோ அந்த வழக்கறிஞரை நீங்க பிடிச்சீங்கன்னா உங்களுடைய கேஸ் வந்து எளிதாக வெற்றி செய்து தருவார்கள். இதை நீங்க வந்து செய்து பாருங்க, இருக்கும். அடுத்தது இந்த நீதிபதினு சொல்றேன் பாத்தீங்களா, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கு தாங்க பொறுமை, சிந்தனை, சிதறல் இல்லாம நினைவில் இருக்கிறவங்க தான் இந்த நீதிமன்றத்திலே மிக மிக தேர்ச்சியா இருப்பாங்க. எல்லாருக்கும் தீர்ப்புலாம் செஞ்சிட முடியாது. அந்த புதனுடைய ஆதிக்கமும் வலுவும் இருக்கிறவங்க தான் யோசிச்சு பொறுமையா அந்த தீர்ப்பை நிறைவுபடுத்துவாங்க. இதெல்லாம் வந்து புதனுடைய ஆதிக்கமும் புதனுடைய உச்சமும் தான். இது மாதிரி பிறந்தவர்கள் தான் மிக மிக சிறப்பானவர்கள், சிறப்பான அலுவலக அதிகாரிகளாக வருவாங்க, சிறப்பான ஒரு செயலையும் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா நமக்கு வந்து இந்த கணினி தகவல் தொடர்பு முறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இதையெல்லாம் புதனுடைய ஆதிக்கத்தை சேர்ந்தது தான். அதன் பிறகு விஞ்ஞானம், அதாவது ஆராய்ச்சி கல்வின்னு சொல்றது புதனுடைய இதுதான். இந்த ஆராய்ச்சி கல்வியெல்லாம் பண்ணதுன்னா புதனுடைய ஆதிக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது பாருங்க, அவங்கெல்லாம் எப்போதும் சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. அதான் சொன்னேனே, அதாவது ஒரு செய்தித்தாளை எடுத்தாங்கன்னா அந்த செய்தித்தாளில் நம்மளாம் பார்த்தீங்கன்னா பேராகிராஃபாக படிக்கணும். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த தலைப்பில் ஹெட்லைன் இருக்கும், தமிழ்நாட்டின் செய்திகள், திருச்சி மாவட்ட செய்திகள், விழுப்புரம் மாவட்ட செய்திகள், தஞ்சை மாவட்ட செய்திகள் வரும். அந்த தஞ்சை மாவட்ட செய்திகள் படித்த உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த தஞ்சாவூரில் இந்த இடத்துல இது நடந்தது இது நடந்தது அப்படியே அவங்க ஹெட்லைன்லேயே புரிஞ்சுக்குவாங்க. இது வந்து ஒரு நிகழ்வு அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கிறது. மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை ஃபுல்லாக படித்து அதுக்கப்புறம் தான் அதுக்கான ஆன்சரை தெரிஞ்சு கொள்வாங்க. இதை மாதிரி ஒரு கிரகநிலை அமைப்பை கொண்டவர்கள் தான் மிக மிக சிறப்பு. அது மாத்திரம் இல்லை, ஜாதகர்களுக்கும் இந்த புதனே வந்து சிறப்பானவர். அதாவது புதன் யாருக்கெல்லாம் வலுப்பட்டுக்கிறதோ அவங்க தான் நிறைய சம்பாதிக்க முடியும். எப்படின்னா இந்த சம்பாதனை கிரகம் சொல்வது வியாபாரின்னு சொல்லுவாங்க. யார? சுக்கிரனை, இது புதனை. அப்ப என்ன பண்ணணும், நல்ல நல்ல நிலையில புதன் இருந்ததுன்னா நீங்க நல்ல ஜோதிடா வருவாங்க. இப்ப ஐயா சொன்னார் பாருங்க, போலீஸ்கார ஐயாவுடைய எனக்கு பெயர் தெரியல, அந்த ஐயா சொன்னார், நான் எனக்கு 100 ஜாதகர் வந்தாங்க, நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனுடைய வலு அதிகமாக இருக்கும், புதனுடைய பவர் அவருக்கு ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்க தான் வருவாங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் என்பது எல்லாருக்கும் வராதுங்க. நமக்கு வந்து யாருக்கெல்லாம் எந்த கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கிறதோ, உங்க லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு சுபத்துவமாவோ இல்லை உங்களுடைய ஜாதக சுபத்துவம் பெற்றால் மட்டும்தான், அதாவது அசுர வளர்ச்சி, இந்த அசுர வளர்ச்சி இருக்கிறவங்க மட்டும்தான் எந்த காரியத்திலையும் ஜெயிக்க முடியும், எந்த காரியத்திலையும் வெல்ல முடியும், அதிகமான சம்பளத்தை ஈட்ட முடியும். இல்லைன்னா நீங்கள் அனைத்தும் தெரிஞ்சு விடா இருப்பீங்க, உங்ககிட்ட எல்லாரும் கற்றுக்கின்னு போவாங்க, உங்ககிட்ட படித்து இருப்பாங்க, ஆனால் அவங்களாம் மேலே இருப்பாங்க, நீங்களாம் பார்த்தீங்கன்னா இருந்த இடத்துல தான் இருக்கணும். அதுதான் சொல்லுவாங்க, ஒரு ஆசிரியரிடத்தில் கல்வி கற்ற மாணவன் எந்த நிலையிலும் வரலாம். அவன் உயர்ந்த மாணவனாக வரலாம், இல்லை உலகை வெல்லும் மாணவனாக வரலாம், இல்லை சிகரத்தை தொட்டவனோட வரலாம். ஆனால் ஆசிரியர் மட்டும் அதே இடத்துல தான் இருக்க முடியும். ஆனால் அவர்கிட்ட படித்த மாணவர் மட்டும் உயர்ந்த நிலையில் இருப்பார். இதற்கு உதாரணமாக எடுத்து சொல்ல போனால், திருநெல்வேலி மாவட்டத்தில் அவருடைய ஆசிரியர் பெயர் எனக்கு தெரியவில்லை. அந்த ஆசிரியர்கிட்ட படித்த மாணவர் தான் APJ Abdul Kalam. அந்த ஆசிரியர் ஆசிரியராக இருந்தார். இவர் மட்டும் நம்ம இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்தி நம்ம இந்தியாவின் நிலையை உலக நாட்டுக்கு உயர்த்தி காட்டியவர் தான் APJ Abdul Kalam. இதுக்கெல்லாம் என்னன்னா புதன் தான். இந்த புதன் எந்த அளவுக்கு புத்தியை கொடுக்குதோ அந்த அளவுக்கு நமது உயர்வும் உற்சாகமும் இந்த புத கிரகம் தான் நமக்கு எல்லாம் தருகிறது. இதை நான் ஒவ்வொரு மேடைகளாக ஒவ்வொரு கிரகங்களை பற்றியும் கூறிக்கொண்டு வரேன். முதலில் சூரியனை பற்றி ஒரு மேடையில் பேசினேன். இரண்டாவதாக சந்திரனை பற்றி மணப்பாறையில் பேசினேன். மூன்றாவதாக மோகனூர்ல செவ்வாய் காரகத்தை பற்றியும் செவ்வாயினுடைய நீச்சத்தை பற்றி பேசினேன், அதாவது வியாழக்கிழமை அன்று. இப்பொழுது இங்க புதனை பற்றி பேசுகிறேன். அடுத்த முறையாக வேற ஒன்றை பேசுவேன். இன்னும் ஒன்றும் இருக்கிறது. நம்ம எல்லாம் சுத்தி சுத்தி வந்தோம், ஆனா ஒரு ரகசியம் இருக்கிறது. இதை எனக்கு என்னுடைய விருப்பத்துக்காக சொல்லல, நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இது கொஞ்சம் அருவருப்பா தான் இருக்கும். இந்த நிகழ்வை அடுத்த மேடையில நான் சொல்றேன். அதாவது எப்படின்னா, ஒரு கணவன் எப்பொழுது இறப்பார், ஒரு கணவனிடத்திலிருந்து பெண்ணுக்கு ஏன் விவாகரத்து ஆகிறது, அந்த பெண்ணுக்கு ஏன் இத்தனை கணவரோடு அவர்கள் தொடர்பு ஏற்படுகிறது, இதையெல்லாம் அடுத்த மேடையில் தெளிவாக கூறுகிறேன். அதுல நீங்கள் கண்டிராத ஒன்று. ஆனால் நீங்க எல்லாரும் பெரிய ஜாம்பவான் தான், நான் உங்க கூட போட்டிலாம் சொல்ல வரல. இது ஒரு அங்க லட்சண முறை. அந்த அங்க லட்சண முறையில் அதுதான் சாமுத்திரிகா லட்சணம் சொல்றது. இதை விரிவாக நான் கூறும்போது கொஞ்சம் அருவருப்பு இருக்கும். அதற்கு அனுமதி கொடுத்தால் அடுத்த மேடையில் நான் பேசுகிறேன். இது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு என்றும் நாம் துணையாக வருவோம் என்று இதுவரை எனக்கு பேச அழைப்பு கொடுத்ததற்கும் எனது பேச்சில் குறை இருந்தாலும் நிறைவு இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் எனது மீண்டும் ஒருமுறை வணக்கத்தை கூறிக்கொண்டு நான் மீண்டும் சந்திப்போம் என்று நினைக்கின்றேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன். எனது சொந்த ஊர் கப்பியாம்புலியூர், விழுப்புரம் மாவட்டம். எனது கைபேசி எண் 96 29 05 19 22. யாம் ஜோதிட ஆசிரியர். நன்றி, வணக்கம்.
கவிவேந்தர் கவியரசன் ஐயா அவர்களுக்கு நமது திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்கள் வந்து பொன்னாடை பற்றி மகிழ்விப்பார்.